Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான idli podi தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் idli podi செய்து கொடுத்தீங்கன்னா சட்னி சாம்பார் எதுவுமே கேட்க மாட்டாங்க, இதை வச்சே சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்து வச்சு தான் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடியாகவும் இருக்கும். வாங்க, நல்லா சாஃப்டான இட்லியோடு இந்த idli podi வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ idli podi பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வேணுங்க வெள்ளை உளுந்து சேர்க்குறதா சேர்க்கலாம். கருப்பு உளுந்து தோல்லையுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அளவுக்கு நிறம் மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து விட்டிங்கன்னா போதும். அப்போ தான் உள்ளுக்குள்ளேயெல்லாம் நல்லா வறுபட்டு வரும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் மறுபடியும் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்புமே வறுபட்டு வந்துருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துருக்கு. வெள்ளை எள்ளு சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருப்பு எள்ளு சேர்த்திங்கன்னா சிறு கசப்பு வரும். உங்களுக்கு அது பரவாயில்லன்னு நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நமக்கு கடாய் சூட்டில் நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதுக்குமே அதே பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகம் சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அந்த கருவேப்பிலையில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போகணும். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து விடுங்க, நேரம் மாறாதபடி. இப்போ பார்த்தா சிம்லேயே வச்சு அந்த கருவேப்பிலையில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் நல்லா போயிடுச்சு, வறுத்து விட்டுட்டேன். இப்போ இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு அது கூடவே நிறத்துக்காக ஒரு ஏழு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட பரவாயில்ல. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அது கூடவே இந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அப்படியே எண்ணெயில் வறுத்து விடுங்க. இந்த மிளகாய் நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வரமிளகாய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லா பொருளையுமே இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து விடுங்க. இப்போ வறுத்து விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இது கூடவே ஒரு முழு பூண்டு, அதை வறுக்கலாம் வேண்டாம், பூண்டு அப்படியே சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு டைமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேசாக குறை குறைப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த கடாயிலே மாற்றிக்கிறேன். வேறு ஒரு பாத்திரம் எடுத்து அதை வேறு கழுவுன்றதுனால இதையே மாற்றிட்டேன். இப்போ ரெண்டு டைமும் அரைச்சி சேர்த்துருக்கிறதால நல்லா கலந்து விட்டுருங்க.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றபடி கலந்து விட்டுட்டு நம்ம என்ன தான் ஆற வச்சு அரைச்சாலுமே மிக்சியில் போடும்போது மறுபடியும் நமக்கு கொஞ்சம் சூடாகும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நமக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் கூட வாசனையும் கெட்டு போகாது, நமத்தும் போகாது. நமக்கு நல்ல சுவையான idli podi கருப்பு உளுந்து வச்சு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.